Hi friends, welcome back to channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரம்ஜானோட டே 2 ஒர்க் அவுட் விளாக் தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து முடிக்கிறப்ப உங்களுக்குள்ளே ஒரு மோட்டிவேஷன் இருக்கும். நம்மளும் ஒரு நாளைக்கு இந்த மாதிரி ஆரம்பிக்கணும், இந்த மாதிரி நம்ம blouse ஸ்டிச் பண்ணி முடிக்கணும், அதுக்கு என்னென்னா பண்ணணும், நம்ம வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மோட்டிவேட்டிங்காக தான் இந்த வீடியோ இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்னைக்கு என்னோட பிளான் வந்து ரொம்ப லாங் டேவாக தான் இருக்க போகுது. ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய ஒர்க் இருக்குது. அதனாலே காலைல ஒரு 6 மணிக்கெல்லாம் சகர் முடிச்ச கையோடய ஒர்க்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆல்ரெடி அந்த க்ரீன் கலர் blouse வந்து நேற்று கட் பண்ணி எடுத்து வச்சிருந்தது. சரி நைட்டு ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணேன். பட் அந்த அளவுக்கு வந்து உடம்பு ஒத்துழைக்கல, ரொம்பவே டயர்ட் ஆயிடுச்சு. அதனால சரி காலைல ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன். காலைல எந்திரிக்கும் போது டேட்டை பார்த்ததுக்கப்புறம் இன்னைக்கு நம்ம டெலிவரி கொடுக்க வேண்டியது ஒரு 5 blouse இருக்குது. கண்டிப்பாக அதை ஸ்டிச் பண்ணி முடிச்சா மட்டும்தான் நம்ம அந்த ப்ளவுஸை எடுக்க முடியும். இது கூட லேட்டாக கொடுத்துடலாம். பெண்டிங் ஆன ஆர்டர்ஸில் இது ரொம்பவே முக்கியமான blouse, அதனால சரி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் எந்திரிச்சோடனே அதை வந்து ஃபுல்லாக கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் கட்டிங் கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணும்போது கரெக்டாக மணி பார்த்தீங்கன்னா ஒரு 6 மணி இருக்கும். 6 to ஒரு 6:10 இருக்கும். அப்போ ஸ்டார்ட் பண்ணி ஒரு 7 மணிக்குள்ளே நான் கட்டிங்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டேன். கட்டிங் ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 7 மணிக்குள்ளே கட்டிங் ஃபினிஷ் பண்ணியாச்சு. இதில் நான் எப்படி கட்டிங் பண்ணேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு நார்மல் ப்ளவுஸை வந்து அளவு blouse வச்சு கட்டிங் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் மிச்சம் இருக்க 3 blouse, மொத்தமாக ஒருத்தவங்களோட 4 blouse, அதில் ஒன்று கட்டிங் பண்ணி எடுத்து வச்சுட்டு அந்த கட்டிங் பண்ணதை வச்சு 3 blouse போட்டு ட்ரேசிங் எடுத்துட்டேன். அது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா, அளவு மெஷர்மெண்ட் எதுவுமே மாறாது. மொத்தமாக போட்டு கட் பண்ணும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பட் எனக்கு வந்து இது வந்து ஒரு கால் கால் இன்ச்சு வந்து டிஃபரன்ஸ் இருக்க மாதிரி இருக்கும். அதனால நான் எப்பவுமே இந்த மாதிரி தான் கட் பண்ணுவேன். ஃபைனலாக ஒரு 7 மணிக்குள்ளே எல்லா ப்ளவுஸுமே கட் பண்ணி முடிச்சுட்டேன். கட் பண்ணி எடுத்து வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டு ஒர்க்கெல்லாம் இருந்தது. தம்பியை பார்த்துக்கணும், பாப்பாவையும் பார்த்துக்கணும், அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்கணும், வீட்டு ஒர்க்கும் இருக்கு, பாத்திரம் விளக்குறது அந்த வேலையெல்லாம் இருந்தது. அதனால ஃபினிஷ் பண்ணிட்டு ஒரு 8 மணிக்கு மிஷினில் உட்கார ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கு தேவையான நூலெல்லாம் எடுத்து வச்சுட்டு 8 மணிக்கு மிஷினில் உட்காந்தேன். 8 மணிக்கு உட்காந்து கரெக்டாக 9 மணிக்குள்ளே வந்து 2 நார்மல் blouse வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டேன். நான் அளவு சின்ன சைஸ் ப்ளவுஸ்னால வந்து நம்ம ஈஸியாக ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். சப்போஸ் அளவு பெருசாக இருந்துச்சு அப்படின்னா வந்து அதுக்கு தகுந்த டைம் ஆகும். அதனால தான் நான் பிளான் பண்ணி ஒரு 3 மணிக்குள்ள நம்ம ஃபினிஷ் பண்ணணும். ஏன்னா ஒரே ஒரு சைஸ் blouse மட்டும் தான் கொஞ்சம் பெருசாக இருந்தது, மற்ற blouse எல்லாம் கொஞ்சம் சின்ன சைஸ் blouse தான். அதனால சரி சீக்கிரமாக ஃபினிஷ் பண்ணி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பிளான் பண்ணது. அதே மாதிரி 9 மணிக்குள்ளே வந்து என்னால் வந்து ஒரு 2 blouse ஸ்டிச் பண்ண முடிஞ்சது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 9 மணிக்கு மேலே வந்து தம்பியை குளிப்பாட்டி விட்டு பாப்பாவை குளிச்சு விட்டுட்டு கூட்டிகிட்டு போயிட்டு பால்வாடியில் அவங்கள தம்பியை விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நானும் கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு நம்மளோட வீட்டில் ஒர்க்கு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்றது, பாப்பாவை கவனிக்கிறது, அந்த ஒர்க்கெல்லாம் இருந்தது. அவங்களையும் கவனிச்சுட்டு கரெக்டாக ஒரு 11 மணி போல தான் மிஷினில் உட்காந்துருந்தேன். இப்போ என்னோட பெண்டிங் blouse வந்து எத்தனை ஒரு டேவோட பெண்டிங் blouse எவ்வளோ இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி 2 blouse ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு இன்னொரு 4 blouse பெண்டிங் blouse அதை நம்ம ஸ்டிச் பண்ணணும். அதனால சரி நம்ம தைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணேன். ஃபர்ஸ்ட் கொஞ்சம் நார்மலாக நம்மளால ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு துணி இருக்கிறத வந்து நான் கொஞ்சம் சீக்கிரமாக ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டேன். இந்த blouse வந்து பார்த்தீங்கன்னா சாரீ துணியில வந்து blouse ஸ்டிச் பண்ண சொல்லியிருந்தாங்க. சாரியில் வரும் பார்த்தீங்களா அந்த blouse மெட்டீரியல் வந்து லைனிங் போடாமல் பிளெயினாக வந்து ஸ்டிச் பண்ண சொல்லியிருந்தாங்க. ரொம்பவே கஷ்டமா இருந்தது. பட் வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டேன். நம்மளுக்கு எவ்வளோ நம்மளால கம்ஃபர்டபுளாக ஸ்டிச் பண்ண முடியுமோ, எந்த அளவுக்கு நம்ம வந்து நீட்டாகவும் சீக்கிரமாகவும் ஃபினிஷ் பண்ணுற மாதிரி நான் வந்து கொஞ்சம் யோசிச்சு பிளான் பண்ணி நான் வந்து சீக்கிரமாகவே ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். பட் அவங்க வந்து வேர் பண்ணும்போது தான் தெரியும் எனக்கு எப்படி அந்த வேர் பண்ண போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. எனக்கு இது ரொம்ப மெலிசாக இருக்கும், அப்படி உடம்போட ஒட்டும் அந்த சாரீ துணியை. அதனால கொஞ்சம் பார்த்து தான் வந்து பார்க்குற மாதிரி இருக்குது. இந்த ப்ளவுஸை ஃபினிஷ் பண்ணுறதுக்கே எனக்கு ரொம்பவே சேலஞ்சிங்காக தான் இருந்தது. ஏன்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் குழந்தைங்களையும் பார்க்கணும், அதே சமயத்தில் வீட்டு வேலையும் ஒர்க் பண்ணணும். அதே மாதிரி வந்து நம்ம பிளான் பண்ண டைமிங்கில் நம்ம ஒர்க்கை ஃபினிஷ் பண்ணணும். ஏன் வந்து நான் இவ்வளோ வேகமாக வந்து நான் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணி ஃபினிஷ் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன் அப்படின்னா வந்து இன்றைக்கி வந்து இஃப்தாரும் சகருக்கும் கொஞ்சம் நல்லா சாப்பாடு செய்யலாம், பிரியாணி ஏதாவது செய்யலாம். அது இல்லாமல் சந்தைக்கு போக வேண்டிய வேலை இருந்தது, அதெல்லாம் கொஞ்சம் முடிக்கணும். அதனால டைம் ஆயிரும். நம்ம பிளான் பண்ண டைமில் வந்து ஃபினிஷ் பண்ணாதான் மற்ற ஒர்க்கெல்லாம் ஈஸியாக பண்ண முடியும். இன்னொரு விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க, எப்படி சிஸ்டர் நீங்கள் வந்து ஏர்லியாக எந்திரிச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னீங்க. கண்டிப்பாக என்னாலையுமே எல்லா நாளுமே ஏர்லியாக எந்திரிச்சு ஸ்டிச் பண்ண முடியாது சிஸ்டர், உண்மையே அதுதான். சில டைம் வந்து ரொம்பவே உடம்பு டயர்டாக இருக்கும். நம்மள குழந்தைங்களையும் பார்த்துட்டு ரெண்டு குழந்தைய பார்க்கறது எவ்வளோ ஒரு கஷ்டம் எல்லாத்துக்குமே, குழந்தைய வளர்க்குற எல்லா அம்மாக்களுக்குமே தெரியும். அந்த மாதிரி தான் ரொம்பவே சேட்டை பிடிச்ச பசங்க எங்கள் பசங்க. அவங்கள நம்ம சமாளிக்கணும். அந்த அளவுக்கு சமாளிச்சு ரொம்ப டயர்டாக இருக்க டைம்ல கண்டிப்பாக அசந்து தூங்கிடுவேன். மார்னிங் எழுந்திரிச்சு நல்லா ஸ்டிச் பண்ண முடியாது. நம்ம மைண்டு சொன்னாலும் பட் என்னோட உடம்பு அந்த அளவுக்கு ஒத்துழைக்கவே ஒத்துழைக்காது. சப்போஸ் எனக்கு அர்ஜென்ட் blouse இருக்குது, அர்ஜென்ட் ஆர்டர் இருக்குது அப்படின்னா வந்து எங்கேருந்து தான் அந்த எனர்ஜி வரும்னு எனக்கே தெரியாது. அவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஸ்டிச் பண்ணி முடிச்சிருவேன். அதே சமயத்தில் பிளான் பண்ண மாதிரி இன்னைக்கு அதை முடிக்கணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக அதை முடிச்சிருவேன். அது வந்து அது மைண்ட் செட்டை பொறுத்து இருக்குது. அதே மாதிரி உடம்பு அந்த சமயத்தை ஒத்துழைச்சிச்சுன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி ஒர்க் பண்ணி முடிச்சிடலாம். நீங்கள் வந்து உங்களோட கெப்பாசிட்டி என்னன்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் வந்து அதை வந்து எப்படி வந்து உயர்த்திக்கணும், எந்த மாதிரி வந்து நம்ம செஞ்சால் நம்ம சீக்கிரம் சீக்கிரமாக ஒர்க் பார்க்க முடியும். அதே மாதிரி blouse ஸ்டிச் பண்ணுறதுலையும் சரி, நம்ம டைம் மேனேஜ் பண்ணுறதுலையும் சரி, நீங்கள் வந்து எந்த மாதிரி மெத்தட் ஃபாலோ பண்ணுறீங்க, எப்படி வந்து கரெக்டாக யூஸ் பண்ணுறீங்க டைம் அப்படின்றத பொறுத்து தான் நீங்கள் வந்து ஏர்லியாக எந்திரிச்சு ஸ்டிச் பண்ணாலும் சரி, ஒன் டே ஃபுல்லாக உட்காந்து ஸ்டிச் பண்ணாலும் சரி, நீங்கள் வந்து பிளான் பண்ண மாதிரி உங்களுக்கு நீங்கள் என்ன பிளானிங் மெத்தட் வச்சுருக்கீங்களோ அதை பொறுத்து தான் வந்து நீங்கள் எப்படி ஸ்டிச் பண்ணுறீங்களோ அது அமையும். கண்டிப்பாக எல்லாருனாலையுமே இதே மாதிரி ஸ்டிச் பண்ண முடியும். என்ன சின்ன சின்ன ட்ரைனிங் இருக்கணும். அதே மாதிரி வந்து டைமை வந்து மேனேஜ் பண்ண கற்றுக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா ப்ராக்டிஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். வந்து நம்ம tailoring ஒர்க் ஆகட்டும், எந்த ஒர்க்காக இருக்கட்டும் சரி, நம்மளுக்கு ப்ராக்டிஸ் ரொம்ப முக்கியம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி டைமிங்கில் வந்து இவ்வளோ ஸ்பீடாக நான் தைக்கிறேன், ஒரு நாளைக்கு என்னால் இவ்வளோ டார்கெட் பண்ணி இவ்வளோ blouses ஃபினிஷ் பண்ணுறேன் அப்படின்னா வந்து கண்டிப்பாக ஒரு என்னாலேயும் முன்னாடி வந்து ஒரு blouse ரெண்டு blouse தான் தைக்க முடியும். பட் இப்போ மட்டும் நான் எப்படி இவ்வளோ blouses ஒரு நாளைக்கு தைக்கிறேன்? ஒரு காலத்தில் வந்து ஒரு 2 blouse 3 blouse தைக்கிறதே பெரிய விஷயமா பார்த்தேன் எனக்கு. இப்போ ஒரு நாளைக்கு ஒரு 7லேருந்து 8 blouse ஸ்டிச் பண்ணும்போது அது வந்து எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கும். அதுக்கு முக்கியமான காரணம் வந்து ப்ராக்டிஸ் மட்டும்தான். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ மிஷினோட நெருங்கி பழகி எவ்வளோக்கு எவ்வளோ மிஷினோட வந்து இன்வால்மெண்ட்டோட அதிகமாக மிஷினோட ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கோமோ, நம்மளோட ஃபீல்டில் எவ்வளோ எவ்வளோ ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கோமோ அந்த அளவுக்கு வந்து ப்ராக்டிஸும் சரி எக்ஸ்பீரியன்ஸும் சரி ரொம்பவே நம்ம பக்கம் வந்துக்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாவே உங்களாலையும் ஒரு நாளைக்கு ஒரு 6லேருந்து 7 blouse வந்து கண்டிப்பாக ஸ்டிச் பண்ண முடியும். என்னாலேயும் முடியிறப்ப கண்டிப்பாக உங்களாலேயும் முடியும். அதை நான் வந்து உங்ககிட்ட கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன்.
இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக நான் வந்து இப்படி நான் ஸ்டிச் பண்ணணும், இல்லை வந்து எனக்கு வந்து ரொம்பவே சோம்பேறித்தனமாக இருக்குது, நான் ஸ்டிச் பண்ணணும்னு நினச்சா கூட ஆர்டர்ஸ் இருந்தால் கூட என்னால் ஸ்டிச் பண்ண முடியல அப்படின்னு நினச்சா கூட, எவ்வளோ ஒரு உடம்பு வலியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமாவது மிஷினோட உட்காந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்க. நீங்கள் வந்து இது மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்க. மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு ஒரு 1 மந்த் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்க. 1 மணி நேரமாவது ஒரு மிஷினில் உட்காந்து ஒரு ப்ளவுஸோ ஒரு சுடிதாரோ ஏதோ ஒன்று நீங்கள் ஸ்டிச் பண்ணி பழகுங்க. அதே மாதிரி பார்த்துட்டே இருங்க. அது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு அதில் வந்து வர ஸ்பீடும் அதிகமாகும். நம்ம blouse ஸ்டிச் பண்ணும்போது வர ஸ்பீடும் அதிகமாகும். அதே மாதிரி ஃபினிஷிங்கும் பக்காவாக வர்றதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா மிஷினோட அதிக பழக பழக மட்டும்தான் உங்களால் ஸ்பீடும் கொண்டுட்டு வர முடியும். பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா வந்து நான் சொல்கிற வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நானும் பிகினர்ஸாக இருந்தப்போ வந்து ஒரு blouse ஸ்டிச் பண்ணால் அந்தளவுக்கு ஃபினிஷ்டாக இருக்காது. கொஞ்சம் தையல் கோணல் மாடலாக இருக்கும், நம்ம எதிர்பார்க்குற ஃபினிஷிங் வராது, எந்த இடத்துல தப்பு பண்ணுறோன்னு தெரியாது, நம்மளுக்கு ஏற்ற இறக்கமாக வரும். இல்லை கரெக்டாக கட்டிங் வந்து வேறு மெத்தட், கட்டிங் வந்து நம்ம கற்றுக்கிறத பொறுத்து இருக்குது, நம்மளுக்கு தெரியுற டிப்ஸை பொறுத்து இருக்குது, ட்ரிக்ஸை பொறுத்து இருக்குது, எந்தெந்த பாடி மெஷர்மெண்ட்டுக்கு எப்படி எப்படி வைக்கணுன்றதோ மெத்தடை பொறுத்து இருக்குது. பட் ஸ்டிச்சிங்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளோ எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கீங்க, எவ்வளோ எவ்வளோ எஃபெக்ட் போடுறீங்களோ பொறுத்தது மட்டும்தான் அந்த ஃபினிஷிங்கை உங்களால் கொண்டுட்டு வர முடியும். அது வந்து நீங்கள் உங்களுக்கே தெரியும், பிகினர்ஸ் தைக்கிறவங்களுக்கும் இல்லை நல்ல ஃபேமஸாக இருக்கவங்க, நல்ல ஒரு ஷாப்பில் தைக்கிறவங்களுக்கும் உங்களுக்கு நீங்கள் அந்த ரெண்டு ட்ரெஸ்ஸையும் எடுத்து பார்த்தாவே உங்கள் அதோட ஃபினிஷிங்கும் தெரியும், அதோட குவாலிட்டியும் உங்களுக்கு தெரியும். சேம் மெத்தட் தான், சேமாக ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் தைக்கிறாங்க. பட் அவங்கள்ட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நம்ம கிட்ட வந்து பிகினர்ஸ்னால எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. அதை நம்ம காலப்போக்கில் பழகிக்கிட்டே இருந்தோம். கண்டிப்பாக ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் மிஷினில் உட்காந்து நம்ம ஸ்டிச் பண்ணோம்னா கண்டிப்பாக உங்களாலையும் தைக்க முடியும். இப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு 12:30க்குள்ளே வந்து நான் ரெண்டு ப்ளவுஸையும் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். மற்ற ரெண்டு ப்ளவுஸையும் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். அது கொஞ்சம் துணி வளவலன்றதுனால கொஞ்சம் பொறுமையாக தான் ஸ்டிச் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 12:30க்கு மேலே வந்து சாப்பிட்டுட்டு தம்பியும் கொஞ்சம் பார்த்துட்டு பாப்பாவையும் கொஞ்சம் பார்த்துட்டு அவங்களுக்கு தேவையான சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டுட்டு கரெக்டாக 1 மணி போல் மிஷினில் உட்காந்தேன். இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ் blouse, இன்னொரு blouse பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி சைஸ் blouse. என்னோட டார்கெட் படி ஒரு 2 மணிக்குள்ளே முடிக்கணும் அப்படின்ட்டு பிளான் பண்ணேன். சேம் அதே மாதிரி 2 மணிக்குள்ளே ஃபினிஷ் பண்ணிட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம இதை தச்சு தச்சு பழகுனதுனால எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு இந்த ப்ளவுஸ்லாம் தைக்கிறதுக்கு. அது கொஞ்சம் வளவலன்றதுனால கொஞ்சம் கஷ்டமா இருந்தது, அவ்வளோதான். இந்த blouse வந்து ஃபைனலாக ஸ்டிச் பண்ணி முடிக்கும் போது கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி. நான் ஒரு 3 மணிக்குள்ளே ஸ்டிச் பண்ணணும்னு பார்த்தேன். பட் 2 மணிக்குள்ளே ஃபினிஷ் பண்ணது ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. பட் கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு. ஒரு அரை மணி நேரம் படுத்து தூங்கிட்டு மற்ற ஒர்க்கெலாம் அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் மைண்டு செட் ஆயிருச்சு அதுக்கப்புறம். ஆனால் அதுக்கப்புறம் தான் பெரிய ஒரு மலை மாதிரி இருந்தது. ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லா ப்ளவுஸையும் ஸ்டிச் பண்ணி வச்சுட்டேன். பட் அதுக்காக ஹூக் வைக்கணும், அதுதான் பெரிய விஷயம். ஏற்கனவே பெண்டிங் ஆன ப்ளவுஸில் ஹூக் வைக்காம நிறைய blouses இருக்குது. அதுலேயே ஒரு 5 blouse கிட்ட பெண்டிங் ஆகிருக்கு.
திருப்பி இப்போ ஒரு blouse வந்து தைச்சதுனால 6 ப்ளவுஸாக மொத்தம் 11 ப்ளவுஸ்க்கு ஹூக் வைக்கணும். சிலதுக்கு ஹையும் வைக்கணும், ஹூக்கும் வைக்கணும், ஹெம்மிங்கும் பண்ணணும். அப்போ பார்த்துக்கோங்க எவ்வளோ டைம் ஆகும் அப்படின்ட்டு. வெளியிலையும் கொடுக்க முடியாது. பட் இந்த தடவை வந்து கொஞ்சம் டைம் மேனேஜ் பண்ணி நம்ம ஃபினிஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இன்னையோட ஒர்க்கெல்லாம் எல்லாத்தையுமே ஃபினிஷ் பண்ணிட்டு முடிஞ்சால் வந்து நைட் வந்து ஒர்க்கெல்லாம் வந்து அந்த ஹூக் வைக்கிறது, ஐ வைக்கிறது எல்லாத்தையுமே ஃபினிஷ் பண்ணிட்டு, இல்லை மார்னிங் சகருக்கு எந்திரிச்சோடனே வந்து இந்த ஒர்க்கெல்லாம் ஃபினிஷ் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். ஆனால் இன்னையோட டார்கெட் நான் ஃபிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு 3 மணிக்குள்ளே முடிக்கணும்னு நான் நினச்சேன். ஆனால் 2 மணிக்குள்ளேயே வந்து ஒரு 6 blouse ஸ்டிச் பண்ணி முடிச்சேன். ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. இன்னைக்கு டேவோட blouse தான் இத்தனை blouse ஸ்டிச் பண்ணி முடிச்சிருக்கேன். எல்லாமே நார்மல் blouse தான், லைனிங் ப்ளவுஸ்லாம் எதுவும் இல்லை, நார்மல் blouse தான் பார்த்துக்கோங்க. இது வந்து இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் ஸ்டிச் பண்ண blouse. கண்டிப்பாக உங்களாலையும் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ண முடியும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வந்து இந்த மாதிரி மோட்டிவேஷன் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, இல்லை இன்னும் என்னென்ன நான் உங்கள்கிட்ட பேசணும், இன்னும் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நான் அதுக்கான ரெஸ்பான்ஸ் உங்கள்கிட்ட கண்டிப்பாக நான் பண்ணுவேன்.
நெக்ஸ்ட் வீடியோவில் டே 3யோட நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதோட.
இதோட கண்டினியூஷனாக தான் இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா ஹூக் வைக்கிறதும் அது இல்லாமல் அந்த மாதிரி என்னென்ன அந்த டேல பண்ணுறேன், எவ்வளோ டார்கெட் பண்ணுறேன், எவ்வளோ ஒர்க் பண்ணுறேன் அப்படின்றத உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து உங்களுக்கு மோட்டிவேஷனாக இருந்தால் ஒரு தம்ஸ் அப் கொடுத்துருங்க. அதே மாதிரி சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படின்னா கண்டிப்பாக சேனல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.